தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் எட்டு எட்டு அறுபத்தி நாலு ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று என்று சொல்லக்கூடிய இந்த பாகங்கள் என்பது முக்கியம். நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்களில் சில விஷயங்கள் தவறாக இருக்கும், சில விஷயங்கள் சரியாக இருக்கும். அப்போ அது எது நமக்கு தேவையோ அதை நம்ம வந்து எடுத்துக்கொண்டு இந்த இப்போ இருக்க நவீன காலத்தில் அந்த வாஸ்துவோடு பொருத்தி கொடுப்பது நலம் என்று சொல்லிவிட அந்த வகையில் ஒரு இல்லத்துக்கு பாகங்கள் என்பது முக்கியம். எந்த பாகமும் உடைபடக்கூடாது, வெட்டுப்படக்கூடாது, கட்டாகி விடக்கூடாது. இதில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இல்லை ஏதோ யூடியூப்க்கு பேசுகிற கண்டென்ட்டாக நினைக்க வேண்டாம். இந்த கருத்து எல்லாமே ஒரு சரியான கருத்துன்னு சொல்லுவேன். என்னுடைய பயணங்கள் என்பது ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்திலிருந்து ஒரு இருபது இருபத்தொரு வருடங்கள் கடந்த ஒரு வாஸ்து பயணமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பயணத்தில் ஒரு வணிக ரீதியாக நான் மாறினது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் அந்த வணிக ரீதியாக மாறினேன். இருந்தாலும் இந்த அனுபவம் என்பது ஒரு என்ன சொல்கிறதுங்க, ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறுனா இருபது இருபது இருபத்தொரு வருடங்கள் கடந்த ஒரு பதிவு. இதில் எத்தனையோ விஷயங்களை நான் வந்து இந்த இந்த வாஸ்துவா வாஸ்துக்காகவே வாழ்ந்தேன் என்று சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த பாகங்கள் முக்கியம். அந்த பாகங்கள் எங்கும் வெட்டுப்படக்கூடாது. குறிப்பாக எங்கே வெட்டுப்படும் அப்படின்னு சொன்னால், நிறைய மக்கள் இது எங்களுடைய கொங்கு நாடு பகுதியில் செய்கின்ற ஒரு தவறு. இப்போ இது தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியிலும் கூட அது மாறிவிட்டது. பெரிய காரியத்துக்கு போவதற்காக இந்த நிகழ்வுக்காக இறந்தவர்கள் நிகழ்வுக்காக சென்றுட்டு வரும்போது தனியாக குளிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே கழிவறை வைப்பாங்க. இடம் இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, வடமேற்கு பகுதியில் வடமேற்கு பகுதியில் ஒரு கழிவறை வீட்டோட இணைந்த பகுதி, அந்த பாகத்திலேயே ஒரு பாகத்தை விட்டு உச்ச பகுதி தான் சொல்லிட்டு வெளியே விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அது வெளிப்பாகத்தோடு இணைத்து விடுவாங்க. உள்ள உள்ளே வந்து கனெக்டிவிட்டி ஆகாது, வீட்டுக்கு உள்ளார அது கனெக்டிவிட்டி ஆகாது. அந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அதை வந்து கவனத்தில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் அதே கழிவறைக்கு என்ன பண்ணுவாங்க, வடக்கு பாகத்தில் ஒரு கதவை வச்சிருவாங்க. அது ஒரு மொத்த வீட்டுக்கு நீச்ச கதவாகவும் இருக்கும், அந்த பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பாக இருக்கும். இந்த தவறுகளை ஒரு கட்டிடத்தில் செய்யக்கூடாது. நீங்கள் என்னதான் பெரிய அளவில் வாஸ்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தை செய்திருந்தாலும் இந்த தவறுகளை செய்வார்கள். அதே போல் சில இடங்களில் தென்கிழக்கு பகுதியில் ஒரு அறை ஏற்படுத்தி வெளிப்புற பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்காக ஒரு கழிவறை அமைச்சு கொடுக்கணும், வேறு யாராவது வந்துட்டு போனால் கழிவறை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டோட வெளிப்பகுதியில் தெற்கு பகுதியில் உச்ச பகுதியாக தான் இருக்கும். நெகட்டிவெல்லாம் அந்த மேற்கு பகுதிக்கெல்லாம் வராது, கிழக்கு பகுதியில் தான் இருக்கும். கிழக்குக்கு மையத்திலேருந்து கிழக்கு பகுதியில் தான் இருக்கும். இப்போ அது சரின்னு நினச்சிட்டு வைப்பாங்க. ஆனால் அது வந்து மொத்த வீட்டுக்கு அது வெட்டுப்பட்ட அமைப்பாக மாறிவிடும். அந்த தவறுகளையும் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக ஒரு வீட்டில் தரைத்தள வீடுகளில் பூமியோடு ஒட்டி இருக்கக்கூடிய வீடுகளில் சதுரம் செவ்வகம் என்பது மிக மிக முக்கியம். அதை எந்த இடத்திலும் இழுக்கக்கூடாது. அதே அந்த இழுக்கிற அமைப்பு ஒரு இடத்துல வெட்டுப்படுகிற நிகழ்வு இருக்கும். ஒரு சில இடங்களில் இழுக்கிற அமைப்பாக இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா படிக்காக அந்த படி வந்து உள்ளே வந்து லேண்டிங்காக இடம் பத்தாது. இப்போ என்ன பண்ணுவாங்க, தெற்கு பகுதியாகவோ ஒரு மேற்கு பகுதியாகவோ அவங்க போடுகிற பட்சத்தில் அந்த லேண்டிங் மட்டும் வெளியே இழுப்பாங்க. இப்போ அந்த லேண்டிங் இழுக்கிறது என்பது அது வந்து ஒரு கேன்டிலவரில் இழுத்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் பில்டிங்கோடு இழுக்கிற பொழுது ஒரு பாகம், அதாவது மேற்கு பகுதி இழுத்தீர்கள்னு சொன்னால் தென்மேற்கும் வடமேற்கும் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். இப்போ அந்த எண்பத்தொரு பாகங்களோ அறுபத்தி நாலு பாகங்களோ இல்லாத அமைப்பாக இருக்கும் என்பது திண்ணம். அதே தெற்கு பகுதியில் கேன்டிலவரில் இழுத்துட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து தொங்கும் அமைப்பை இழுக்காமல் பூமியோடு தரையோடு சேர்த்து இழுக்கிற பொழுது இடம் கிடைக்குமே அப்படின்ற அப்படின்னு கூட யோசிச்சுட்டு செய்வாங்க. அந்த விஷயத்தையும் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். எந்த பாகமும் ஒரு வீட்டில் உடைபடக்கூடாது. அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வாஸ்துவோடு வளமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.